காலை வணக்கம். ஒரு இளம் நண்பர் வந்து ப்ரிபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டினா என்ன அப்படின்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து adversary system of jurisprudence, adversarial system of jurisprudence follow பண்ணுறோம். பிரிட்டிஷார் நமக்கு கொடுத்துட்டு போனது. அதில் வந்து இரண்டு செக்டமாக பிரிக்கணும்னா குற்ற வழக்குகள், உரிமையியல் வழக்குகள். குற்ற ரெண்டுத்துக்குமே என்னென்னா ரெஸ்பாண்டன்ட் சுப்பீரியர் தான் டாக்ட்ரின். ரெஸ்பாண்டன்ட் சுப்பீரியர் யார் வழக்கு தொடுத்தார்களோ அவர்கள் தான் வழக்கை நிரூபிக்கிறது. ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்கிறவங்க வந்து அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்றது தான் இயற்கை நீதி, natural justice. Common law process என்ற வழி வழியாக பின்பற்றி வருகிற வழக்கு முறை. இதில் வந்து கிரிமினல் சைடில் என்னென்னா வழக்கு தொடுத்தவர் வந்து அவர் சாட்டிய குற்றம் வந்து ஐயமுறை நிரூபிக்க வேண்டும், ஐயமுறை நிரூபிக்க வேண்டும், பியாண்ட் ஆல் ரீசனபிள் டவுட். உரிமைகளுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வந்து ப்ரிபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி அப்படின்னு நீங்கள் ஆர்கியூ பண்ணணும். அந்த ப்ரிபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ப்ராவர்ப், ஆங்கில பழமொழி, மதர் is possibility, father வந்து ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ மதரை பாசிபிலிட்டின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம நகர வாழ்க்கையில் இருக்கிறதுனால தான். நகர வாழ்க்கையில் இருக்கிறதுனால அந்த பாசிபிலிட்டின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு துணிச்சல் வந்திருக்கு. ஆனால் கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இல்லை, அது கன்ஃபார்ம். ஏன்னா அவங்க முன்னாடி தான் பிரசவமே நடக்குது. ஸோ அவர் வந்து இதுதான் தாய் இல்லைன்னு சொல்லக்கூடிய தவறான கூற்றுக்கு வாய்ப்பே இல்லை. ப்ராபபிலிட்டி, தந்தைக்கு ப்ராபபிலிட்டின்றது வந்து matter of fact to be proved. நாலு பேர் பார்த்தது, அவர்கள் கணவன் மனைவியாக வாழறது, இதெல்லாம் வச்சு தான் முடிவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுதாங்க ப்ராபபிலிட்டி. ப்ரீபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டினா பல்வேறு முன்வைக்கப்பட்ட கூற்றுகள், உண்மைகள். இதில் எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? ப்ரீபாண்டரன்ஸ்ன்றதுக்கு முன்னுரிமை, அதை கொடுத்து தீர்ப்பு வழங்கணுன்றது தான் ப்ரீபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி. இப்போ ஒரு உண்மைன்றதுக்கு என்ன? Existence of fact, non existence of ஃபேக்ட்டும் இப்போ உண்மைதான். ஒரு பொருள் இருக்கிறதுன்னு சொல்கிறதும் உண்மை, ஒரு பொருள் இல்லைன்னு சொல்கிறதும் உண்மைதான். அதுதான் வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். Existence of fact, non existence of. இதை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க, டிஸ்ப்ரூவ் பண்ணுறீங்க, not prove பண்ணுறீங்க.
இந்த இடங்களில் தான் உரிமையியல் நீதிமன்றம் வந்து இந்த இவைகளை தொடராக வைத்து, ஒன்று கீழ் ஒன்றாக வைத்து, இதில் எதற்கு அதிகமாக முன்னுரிமை கொடுக்க வேண்டுமோ பிரிபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி கொடுத்து அதன் அடிப்படையாக தீர்ப்பு வழங்குறது தான் doctrine of preponderance of probability. இதே பிரிபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி வந்து கிரிமினல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸில் கூட வரும், கிரிமினல் ட்ரையல்லையும் வரும். எப்படி வரும்னா, நீங்கள் ஜென்ரல் எக்ஸெப்ஷன் கேட்குறீங்க, குற்றம் வந்து ஆக்ட் ஆஃப் காடு, கடவுள் செயலால் ஏற்பட்டது, ஆக்சிடென்ட்டு, வாலண்ட்ரி இன்வாலண்ட்ரி இன்டாக்சிகேஷன், எனக்கு இப்போ அதிகமாக ஊற்றி கொடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து இது குழந்தை குற்றம், அதனால் அது ஒரு குற்றமாகாது. மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம். இதை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அங்கே நீங்கள் ப்ரூவ் பண்ணுற இடத்துக்குள்ள தான் அங்கே மறுபடியும் பிரிபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி தான் வரும். இது பியாண்ட் ரீசனபிள் டவுட் வராது. புரியுதா? ஏன்னா ஷிஃப்ட் ஆகிடுது, ஓனஸ் ஷிஃப்ட் ஆகி போகுது. ஸோ இதை இந்த அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த ப்ரீபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பல அனுமானங்களுக்கு இல்லை, பல அனுமானங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் பொருண்மைகள்லேருந்து முதன்மையாக இடம் கிடைக்கிற பொருண்மையை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு வழங்கும் முறைக்கு பேர் தான் doctrine of preponderance of probability. காலை வணக்கம், நன்றி.